எவ்ரிவன், வணக்கம். CBSE syllabus class 3 தமிழ், இது மூன்றாம் வகுப்புது தமிழ். கண்ணன் செய்த உதவி மூன்றாவது பாடம். யாருக்கு எது தேவை படித்து பார்த்து இணைப்போம். மேகங்கள் திரண்டு உள்ளன. மேகங்கள் திரண்டு இருந்தால் என்ன தேவைப்படும்? குடை. குடையோடு இணைக்கணும். நிறைய பழங்கள் உள்ளன. நிறைய பழங்கள் இருந்தால் என்ன செய்வோம்? கூடையில் வைப்போம். நடந்து நடந்து தாகம் எடுக்கிறது. நடந்து நடந்து தாகம் எடுத்தால் என்ன செய்வோம்? தண்ணீர் குடிப்போம். மரத்தில் எட்டாத உயரத்தில் பழம் உள்ளது. மரத்தில் எட்டாத உயரத்தில் பழம் இருந்தால் என்ன செய்வோம்? ஏணி போட்டு பறிப்போம். அப்போ ஏணியோடு இணைக்கணும். பொருத்தமான சொல்லால் நிரப்புவேன். தீ இல்லாமல் டேஷ் முடியாது, சமைக்க முடியாது. தீ இல்லாமல் சமைக்க முடியாது. தண்ணீர் இல்லாமல், நீர் இல்லாமல் செடி வளராது. நீர் இல்லாமல் செடி வளராது. சக்கரம் இல்லாமல் வண்டி ஓடாது. சக்கரம் இல்லாமல் வண்டி ஓடாது. எல்லாம் படிச்சுக்கிட்டீங்களா? பார்த்துக்கிட்டீங்களா? Thank you.